தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நீண்ட நாட்களுக்கு பிறகு அண்ணன் சீமான் அவர்கள் கண் கலங்கி அழுதுகிட்டு இருக்க இந்த மாதிரியான காணொளி அப்படிங்கிறது பெரிதளவில் வந்து பல தம்பிகள் உலுக்கி இருக்கிறது அப்படிங்கிறத உணர முடிந்ததுங்க. ஸோ அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்கள் தன்னுடைய கீச்சக பக்கத்தில் ஒரு காணொளி வெளியிடுகிறார். அதில் பார்க்கும் பொழுது ஒரு வீர வணக்கம் செலுத்துகின்ற மாதிரி தெரிகிறது. அதே போல பார்த்தோம் அப்படின்னா அதிக நபர்கள் வந்து ஒன்றாக கூடி அழுகின்ற மாதிரியான காட்சிகள் அமைக்கப்பட்டிருக்கு. அதில் பார்த்துட்டோம் அப்படின்னா அண்ணன் சீமான் அவர்களுமே அழுகின்ற மாதிரியான ஒரு காணொளி வெளியாகுது. ஸோ இதை பார்த்துட்டோம் அப்படின்னா நீண்ட நாட்களாக கிட்டத்தட்ட ஒரு 20 வருடங்களுக்கு மேலாக அண்ணன் சீமான் அவர்களோடு நெருங்கி பழகி வந்த இயக்குனர் நாகேந்திரன் அவர்களுடைய இறப்பு அப்படிங்கிறது அண்ணன் சீமான் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சோகத்தை கொடுத்திருக்கிறது அப்படிங்கிறத பார்க்க முடிந்ததுங்க. தமிழ் திரையுலகில் அவருடைய படைப்புகள் அப்படிங்கிறது வந்து மறுக்க இயலாது. அப்படிப்பட்ட ஒரு நபர் அண்ணன் சீமான் அவர்களோடு 20 வருடங்களுக்கு மேலாக நெருங்கியிருந்த நபர், மற்ற நாம் தமிழர் கட்சி தம்பிகளோடு நெருங்கியிருந்த ஒரு நபர் தான். பல உறவு முறைகளோடு வந்து தம்பிமார்கள் அழைத்து கொண்டு தான் இன்று வரைக்கும் இருந்தார்கள். அவரை இன்றைய வரைக்கும் நாம் தமிழர் கட்சியோட பல பணிகளை வந்து செய்து கொண்டிருந்த நபர் தானுங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு நபர் திடுதிப்பென்று இறந்து விட்டார். அது இறப்பதற்கான ஒரு வயதுமே இல்லை அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது அண்ணன் சீமான் அவர்களுடைய மனம் அப்படிங்கிறது அந்த இடத்துல உடைந்து போய்விட்டது அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. அருகில் இருந்த அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்கள் இன்னும் எண்ணற்ற நபர்கள் வந்து கலங்கி நின்றார்கள் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. ஸோ நீண்ட நாட்களுக்கு பிறகு அண்ணன் சீமான் அவர்கள் இந்த நிலைமை பார்க்கும்பொழுது நமக்குமே வந்து கூட வருத்தங்கள் அப்படிங்கிறது இருக்க தான் செய்கிறது. புலிக்குடியோடு வந்து வீர வணக்கம் அப்படிங்கிறது ஐயா நாகேந்திரன் அவர்களுக்கு செலுத்தப்பட்டது அப்படிங்கிறத பார்க்க முடிந்ததுங்க. இது குறித்து அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்கள் கூட சில வரிகள் கூட எழுதியிருந்தார். அண்ணன் சீமானின் தம்பியாய் தளபதியாய் கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளுக்கு அவரோடு இருந்த அண்ணன் நாகேந்திரன் மறைவு அண்ணன் சீமானுக்கு தனிப்பட்ட முறையில் பேரிழப்பு. மிக குறுகிய காலங்கள் அவரோடு நான் பழகியிருந்தாலும் இளையவரே என்று அவர் என்னை அழைக்கும் வார்த்தையில் பாசமும் நேசமும் கலந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்கள் கூட ஒரு பதிவுமே அதை இட்டிருப்பாரு. ஸோ இந்த காணொலி அப்படிங்கிறது கடந்த ஒரு மணி நேரமாக பல தம்பிகளிடமிருந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியுமே ஏற்படுத்தி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்க முடிந்ததுங்க. ஸோ அண்ணனின் ஆன்மா அப்படிங்கிறது சாந்தி அடையட்டும். குடும்பத்திற்கு நாமளும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வோம். நன்றி, வணக்கம்.